சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும் நேற்று வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. அவங்க வந்து இந்த மேட்ச்ல வந்து ஆடி தங்களை நிரூபிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இருந்தாலும் இளம் வீரர்களுக்கு முன்னுதாரணமாக நாங்கள் விளையாண்டு எங்களை நிரூபிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே நேற்று செஞ்சுரி. ரோஹித் சர்மா 155, விராட் கோலி 131. ரோஹித் சர்மா சிக்ஸஸ்ல பிளாசி தள்ளிட்டார். 9 சிக்ஸ் 18 4. உலகத்திலே அதிக சிக்ஸஸ் அடித்த ரெக்கார்டு அவர் தான் வச்சிருக்காரு. மென்மேலும் சிக்ஸஸ் வந்து அடிச்சு யாருமே தன்னோட ரெக்கார்டை தொட முடியாதபடி வந்து ஒரு உயரத்துக்கு போயிடுவார் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஒரு சைடு சிக்ஸஸ்ல ரெக்கார்டு படைக்கிற ரோஹித் சர்மா இருந்தா, இன்னொரு சைடு வந்து செஞ்சுரியில ரெக்கார்டு படைப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து விராட் கோலி ஆடிட்டு இருக்காரு. அதாவது ரன் மிஷினா முன்னாடி வந்து விராட் கோலி இருந்தாரு, இப்போ செஞ்சுரியன் மிஷினா மாறிட்டு வர்றாரு. ரீசெண்டாக வந்து 2 செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. இப்போ வந்து லிஸ்டிய கேரியர்லையும் செஞ்சுரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்கான பர்ஃபார்மன்ஸ், அதுவும் கர்நாடகா கூட சூப்பர் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். இந்த ரெண்டு வீரர்களும் ஓடிஐ வேர்ல்டு கப் டீமுக்கு நாங்கள் ஃபிட் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் மேட்சஸ்ல விளையாண்டும் நிரூபிக்கிறாங்க, உள்ளூர் மேட்சஸ்ல விளையாண்டும் நிரூபிக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு இனி வரக்கூடிய வீரர்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்காங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கில்லியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க ரெண்டு பேருமே. இந்த ரெண்டு பேரும் எப்போ தடுக்கி விடுவாங்க, நம்ம நம்ம கொடியை நாட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம டபுள் ஜி கௌதம் கம்பீர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அந்த லூப் ஹோலையெல்லாம் அடைச்சி அவங்க பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக வந்து அடித்து உடச்சி துவம்சம் பண்ணி நாங்கள் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு பேரும் ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரீசன்ட் மேட்சஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடும்போது கௌதம் கம்பீரோட அந்த ஃபேஸ் வந்து எப்படி மாறுச்சு அப்படின்றது. அந்த மாதிரி வந்து இவங்களை எப்படியாவது வந்து அணியை விட்டு தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெறிகொண்டு அறைகிறாரு கௌதம் கம்பீர். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்களோட திறமை இருக்குது, ப்ளஸ் கடவுள் துணை இருக்குது. அந்த ஒரு துணையோட வந்து அவங்க வந்து ஸ்டெல்லர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அணியில வந்து தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இனி வந்து அவங்கள எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. உள்ளூர் ஆட்டத்துலேயும் வந்து அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இன்டர்நேஷ்னல் மேட்ச்லையும் பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்கள தூக்குறதுக்கான எந்த ஒரு காரணமும் கிடையாது. அடுத்து வர்ற நியூசிலாந்து சீரீஸ்லையும் வெளுத்து கட்ட போறாங்க. இந்த ரெண்டு பேரும் ஆடுறது கண்கொள்ளா காட்சியா இருக்குன்னு பார்த்தா, இன்னொரு சைடு வந்து நம்ம இஷான் கிஷன் வெறிகொண்ட வேங்கையா மாறிட்டாரு அப்படிதான் சொல்லணும். இந்தியன் T20 world cup டீம்ல வந்து செலக்ட் ஆனது தான் ஆனாரு. அதுல வந்து ஒரு 100 அடிச்சு தான் வந்து அவர் செலக்ட் ஆனாரு. Vijay Hazare trophy ல வந்து ஒரு ஸ்டெல்லர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. 39 பால்ல 125 ரன்கள், அது 7 4 14 6. அதாவது எல்லாருமே வந்து சிக்ஸஸ் வந்து கம்மியாக அடிப்பாங்க, 4 வந்து அதிகமாக அடிப்பாங்க. ஆனால் இவர் என்னடான்னா 7 4 14 6 வந்து அடிச்சு ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ், அதிபயங்கரமான பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லலாம். அதுவும் வந்து 6 டவுன்ல இறங்கி ஆடி இருக்கிறார். இதன் மூலமா அவர் என்ன சொல்ல வராரு, மறுபடியும் நான் ஓடிஐ வேர்ல்டு கப் டீமுக்கும் ரெடி அப்படின்ற மாதிரி வந்து ஹிண்ட் கொடுத்துருக்காரு.
போன ஓடிஐ வேர்ல்டு கப் டீம்லேயும் வந்து அவர் இருந்தார். கில் வந்ததுனால அதுக்கப்புறம் வந்து அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. இந்த ஓடிஐ வேர்ல்டு கப் டீம்ல வந்து கண்டிப்பாக வந்து நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் தன்னை நிரூபிக்கிற வகையில் வந்து ஆடி இருக்கிறாரு. ரீசெண்ட் டேஸ்ல வந்து ரிஷப் பண்டோட பர்ஃபார்மன்ஸும் அவ்வளோவா சரியில்லை. அவர் வந்து டெஸ்ட்ல மட்டும்தான் நல்லா ஆடிட்டு இருக்காரு. ஓடிஐ மேட்சஸ்ல வந்து அவ்வளோவா வந்து சிறப்பாக செயல்படுறது இல்லை. அவருக்கு சான்சஸும் வந்து கிடைக்கிறது இல்லை, அது வேற விஷயம். இருந்தாலும் கிடைக்கிற சான்சஸ்ல அவர் வந்து தன்னை மிகப்பெரிய அளவுக்கு ப்ரூஃப் பண்றதும் இல்லை. ஓடிஐ மேட்சஸ்ல அவர் மிகப்பெரிய ஒரு ஃபேண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் பெருசாக கொடுத்ததில்லை. ஆனால் இஷான் கிஷன் வந்து டபுள் 100 அடிச்சிருக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்புகள் வழங்கப்படலை. அதனால வந்து அந்த வாய்ப்புக்கு காத்திருந்து காத்திருந்து அந்த மீனை கொத்துற கொக்கு மாதிரி வந்து சூப்பராக வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அதுவும் கரெக்டான டைம்ல கொடுத்துருக்காரு இஷான் கிஷன். அதாவது என்னை ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கு தான் நீங்கள் எடுக்கணுன்றது அவசியம் இல்லை. ஏன்னா ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கு ஆல்ரெடி கில், ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேருக்கிடையே வந்து போட்டி இருக்கு. ஜெய்ஸ்வாலும் இப்போ வந்து 100 அடிச்சு அவரும் வந்து நான் போட்டிக்கு ரெடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரோஹித் அது ஃபிக்ஸ்டு. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கில்லா, ஜெய்ஸ்வாலா இல்லை அபிஷேக் சர்மா, இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் நான் அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கெல்லாம் போட்டி போட வரல. நான் 6th ரவுண்டில் இறங்கி அதிரடி ஆடி அதன் மூலமாக தேர்வாளர்களின் கவனம் பெற்று அணியில இடம் பிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் தான் கேப்டன். நினைச்சிருந்தா ஓப்பனிங் இறங்கிருக்கலாம். இருந்தாலும் அவருக்கு இப்போ புரிஞ்சிருச்சு ரியாலிட்டி. ஓப்பனிங்ல இறங்கணும் அப்படின்னா என்னதான் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோம்னாலும் ஆல்ரெடி வந்து ஃபார்ம்ல இருக்கிற பிளேயர்ஸை தான் வந்து ஓப்பனிங்ல வந்து இறங்க விடுவாங்க. இவரை வந்து புதுசாக வந்து கொண்டு போய் திணிக்க மாட்டாங்க. அதுல வந்து ஒருவேளை வந்து ராகுல் வந்து கீப்பராக செயல்பட்டாலும் அதுக்கப்புறம் வந்து பேட்ஸ்மேனாகவும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டினியூஸ் குட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா அப்படின்றத மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு ஃபேண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அவருக்கு சான்ஸ் கொடுக்காதனால மென்டலி வந்து நான் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பிரேக் எடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த பிரேக்குக்கு அப்புறம் வந்து ஐபிஎல்ல வந்து ஒரு செஞ்சுரி அடிச்சாரு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இருந்தாலும் இந்த ஒரு செஞ்சுரி அடிச்சு T20 world cup டீம்ல வந்தாரு. அந்த ஒரு கான்ஃபிடன்ஸோட மறுபடியும் செஞ்சுரி அடிச்சு ஓடிஐ மேட்சஸ்க்கும் நான் ரெடியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து மெசேஜ் கொடுத்துருக்காரு. ஸோ இவர் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரிக்கி புய் அப்படின்றவரும் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம தேவ்தத் படிக்கல் அவரும் வந்து செஞ்சுரி அடிச்சு ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஜார்க்கண்ட்ல வந்து இஷான் கிஷன் 125 அடிச்சாலும் அவங்க வந்து 412 ரன்கள் அடிச்சாங்க. அந்த ரன்களை திருப்பி அடிக்கிறதுக்கு தேவ்தத் படிக்கல் மிகப்பெரிய அளவுக்கு ஆடி 147 ரன்கள் அடிச்சிருக்காரு. அவங்க டீம்ல வந்து அபினவ் மனோகர், அப்புறம் துருவ் பிரபாகர் இவங்களும் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அவங்க வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் விட தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னொரு பெர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு. அதாவது லிஸ்ட் ஏ கேரியர்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய உலக சாதனை யார் பண்ணியிருப்பா? நம்ம வைபவ் சூரியவன்ஷி தான். அவர் வந்து 190 ரன்கள் அடிச்சு 84 பால்ல 190 ரன்கள் அடிச்சு ஒட்டு மொத்தமாக வந்து 574 ரன்கள் அடிச்சிருக்காங்க பீகார் அணி அருணாச்சல பிரதேசம் அணிக்கு எதிராக. ஸோ எந்த அணிக்கு எதிராக அடிச்சா என்ன, ரன்னு ரன்னு தானே. ஒட்டுமொத்தமாக Vijay Hazare trophy ல ரன் மலை வந்து குவிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க எல்லா வீரர்களும். அடுத்தடுத்து நாங்கள் வந்து அணிக்கு ரெடி, அணிக்கு ரெடி அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே தேர்வுகளுக்கு மெசேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு அனுபவம், அந்த ஒரு பொறுமை, இது எல்லாமே கலந்து யார் வந்து ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு தான் ஓடிஐ டீம்ல வந்து சான்ஸ் கிடைக்கும். வைபவ் சூரியவன்சிக்கெல்லாம் வந்து இன்னும் நாட்கள் இருக்கு. ஏன்னா அவர் இப்போதான் வந்து 14-15 வயசுல வராரு. அவர் முதல்ல வந்து லிஸ்ட் ஏ கேரியர்ல ஆடி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேட்சஸ்ல ஆடி அங்கேயெல்லாம் நிரூபிச்சு அந்த ஒரு ஸ்டாண்டர்டை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அவர் டீமுக்கு வந்தாருன்னா அது மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது யங் ஏஜ்ல இந்த மாதிரி ஒன்றா பர்ஃபார்மன்ஸ் ஆடுறதை வச்சு மேபி எடுக்கலாம், இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்ல வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். இருந்தாலும் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆடிட்டு அதன் மூலமாக வந்தாங்க அப்படின்னா தான் அந்த ஒரு அனுபவம்ன்றது கிடைக்கும். ஸோ அதனால அவரெல்லாம் வந்து வெயிட் பண்ணணும். ஆனால் இஷான் கிஷன்லாம் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நிறைய ஆடி தன்னை நிரூபிச்சிருக்கிறாரு. அதனால அவருக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டாக சான்ஸ் கொடுத்துடலாம். ஆல்ரெடி வந்து ஓடிஐ மேட்சஸ்ல வந்து 200 அடிச்சு இன்டர்நேஷ்னல் பெர்ஃபார்மன்ஸும் வந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஓடிஐ வேர்ல்டு கப் டீமுக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரி பிளேயர்ஸ் வந்து நிறைய இப்போ ரெடி ஆகிட்டாங்க. இதில் யாரை சூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதான் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இருந்தாலும் ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு வந்து இன்னும் ஒரு வருஷம் வந்து கேப் இருக்குது அப்படின்றதுனால இந்த பெர்ஃபார்மன்ஸை தொடர்ந்து அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது வந்து ஒன் டைம் ஒன்றராக போயிடக்கூடாது. தொடர்ந்து அவங்க அடுத்தடுத்த மேட்சஸ்லேயும் வந்து சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா தான் அவங்க வந்து ஓடிஐ வேர்ல்டு கப் டீம்லேயே இருக்க முடியும். 4 வருஷத்துக்கு ஒரு தடவை வர ஓடிஐ வேர்ல்டு கப் டீம், அதில் ஸ்குவாடில் நீங்கள் இருக்கிறதே பெரிய விஷயம். அந்த ஸ்குவாடில் இருந்து பிளேயிங் லெவனில் இருந்தீங்கன்னா அதுவும் பெரிய விஷயம். அந்த பிளேயிங் லெவனில் இருந்து ஃபைனல் ஆடினீங்கன்னா அது மிகப்பெரிய விஷயம். அந்த ஃபைனலில் ஆடி அதில் கப்பு ஜெயிச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப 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 பெரிய விஷயம். அந்த பெரிய விஷயத்துக்காக தான் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி இவங்க 2 பேரும் காத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து அவங்க கையில் வந்து அந்த கப்பை வாங்கி கொடுக்கறதுக்காக நிறைய பிளேயர்ஸ் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து சிறப்பாக தயாராகி 2027 வேர்ல்டு கப்பை இவங்க 2 பேரும் கையில் ஏந்தணும். எப்படி வந்து சச்சினுக்கு வந்து ஒரு பிரியா விடை வந்து கொடுத்தோமோ, அவர் வந்து உலக கோப்பைகளை வந்து கைகளில் ஏந்த வச்சு அவருக்கு வந்து ஒரு இந்திய கிரிக்கெட் உலகமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டு தெரிவிச்சதோ, அதே போல ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி இவங்க வந்து அடுத்த ஜென்ரேஷன்ல ஒரு மிகப்பெரிய ஒண்டர்ஸாக இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்து பிரியா விடை கொடுக்கணும் அப்படின்றது தான் ஒவ்வொரு இந்திய கிரிக்கெட் ரசிகர்களும் எண்ணமா இருக்கு.